T20 உலகக்கோப்பை தொடரின் லீக் போட்டியில் 6 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்து இந்தியாவிடம் மீண்டும் பணிந்துள்ளது பாகிஸ்தான். குறைவான ரன்கள் அடித்தும் பரபரப்பான போட்டியில் இந்தியா வெற்றியை வசப்படுத்தியது எப்படி என்பது குறித்து ஒரு செய்தி தொகுப்பு.
இந்தியா பாகிஸ்தான் போட்டி எப்போதும் போல் எதிர்பார்ப்பு எகிரியது. எப்போதும் போல் ரசிகர்களின் கோஷம் விண்ணை பிளந்தது. கடல் கடந்து கண்டங்கள் கடந்து அமெரிக்காவில் நடந்தாலும் எப்போதும் போல் மைதானத்தில் நிரம்பி வழிந்தனர் ரசிகர்கள். நியூயார்க்கில் திடீரென்று பெய்த மழையால் தாமதமாக போடப்பட்ட டாஸை வென்ற பாகிஸ்தான் கேப்டன் பாபர் அசாம் வானிலையை சாதகமாக பயன்படுத்தும் முனைப்பில் பவுலிங் தேர்வு செய்தார். அதற்கு பலனும் கிடைத்தது. சற்று ஈரப்பதமான ஆடுகளம் பாகிஸ்தான் வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு உதவ இந்தியாவின் முதல் விக்கெட்டாக 4 ரன்களில் நசீம் ஷா ஓவரில் விராட் கோலி வீழ்ந்தார். அடுத்த ஓவரிலேயே சிக்ஸருக்கு ஆசைப்பட்டு 13 ரன்களில் கேப்டன் ரோஹித் சர்மா கேட்ச் ஆனார். இந்திய ரசிகர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். அதனை அகற்றும் வகையில் மூன்றாவது விக்கெட்டிற்கு ரிஷப் பண்ட், அக்சர் பட்டேல் ஜோடி நிதானமாக ஆடி 39 ரன்கள் சேர்த்தது. ஒரு கட்டத்தில் அக்சர் பட்டேல் 20 ரன்களுக்கு ஆட்டமிழக்க அடுத்து வந்த சூரியகுமார் யாதவும் சிவம் தூபேவும் ஒற்றை இலக்கத்தில் நடையை கட்டினர். எதிர்பார்த்ததைப் போலவே நியூயார்க் ஆடுகளம் இந்திய பேட்டர்களை கடுமையாக சோதித்தது. நேர்த்தியாக ஆடிய பண்ட் 42 ரன்களில் ஆமீர் ஓவரில் ஆட்டமிழந்தார். அடுத்து வந்த ஜடேஜா கோல்டன் டக் ஆகி ரசிகர்களை ஏமாற்றினார். 100 ரன்களை கடப்பதற்குள் 7 விக்கெட்டுகளை இழந்து இந்தியா தள்ளாடியது. ஓவர்கள் செல்ல செல்ல ஆடுகளம் மேலும் மந்தமானதால் 19 ஓவரில் 119 ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இந்தியா இழந்தது. நேர்த்தியாக பவுலிங் செய்த நசீம் ஷா மற்றும் ஹாரிஸ் ராஃப் தலா 3 விக்கெட்டுகளை சாய்த்தனர். 120 ரன்கள் இலக்கு சுலபமாக தோன்றலாம். ஆனால் நியூயார்க் போன்ற ஆடுகளத்தில் இதை எட்டுவது கடினம். இதை நன்கு உணர்ந்த பாகிஸ்தான் தொடக்க வீரர்களான கேப்டன் பாபர் அசாம் மற்றும் ரிஸ்வான் நிதானம் காட்டினர். ஆனாலும் பும்ராவின் ஓவரில் 13 ரன்களுக்கு பாபர் ஆட்டம் இழந்தார். உஸ்மான் கானை அக்சர் பட்டேலும் ஃபஹர் சமானை பாண்டியாவும் அதே 13 ரன்களுக்கு அனுப்பி வைத்தனர். ஒரு முனையில் முகமது ரிஸ்வான் நின்றதால் 13 ஓவர்கள் முடிவில் 3 விக்கெட் இழப்பிற்கு 73 ரன்கள் எடுத்து வெற்றியை நோக்கிய பயணத்தில் பாகிஸ்தான் இருந்தது.
ஆனால் பாகிஸ்தானின் பயணத்திற்கு முட்டுக்கட்டை போட்டார் பும்ரா. 31 ரன்களில் முகமது ரிஸ்வான் பும்ரா வீசிய 15வது ஓவரில் கிளீன் போல்டானது ஆட்டத்தின் திருப்புமுனையாக அமைந்தது. அதன் பின் பாண்டியா, அக்சர் பட்டேல் நேர்த்தியாக வீசி நெருக்கடி கொடுக்க பாகிஸ்தான் தடம் மாறியது. கடைசி 3 ஓவர்களுக்கு 30 ரன்கள் தேவை என்ற நிலையில் 18வது ஓவரை வீசிய சிராஜ் 9 ரன்கள் வழங்கினார். 19வது ஓவரை வீசிய பும்ரா வெறும் 3 ரன்களை மட்டுமே வழங்கி இஃப்திகாரின் விக்கெட்டையும் வேட்டையாடினார். கடைசி ஓவரில் பாகிஸ்தானுக்கு 18 ரன்கள் தேவைப்பட்டது. முதல் 3 பந்துகளில் 2 ரன்கள் மட்டுமே வழங்கிய அர்ஷ்தீப் சிங் 4வது பந்தில் 4 கொடுத்ததால் ஆட்டம் பரபரப்பானது. 5வது பந்தும் 4ஆக எல்லை கோட்டை கடந்தது. இதனால் கடைசி பந்தில் 8 ரன்கள் தேவைப்பட பாகிஸ்தான் 1 ரன் மட்டும் எடுத்து 20 ஓவர்களில் 7 விக்கெட் இழப்பிற்கு 113 ரன்களுடன் இன்னிங்ஸை முடித்தது. பரபரப்பான போட்டியில் 6 ரன்கள் வித்தியாசத்தில் த்ரில் வெற்றி பெற்ற இந்தியா குறைவான ஸ்கோரையும் டிஃபென்ஸ் செய்து அதகலப்படுத்தியுள்ளது. மிரட்டலான பவுலிங்கில் 3 விக்கெட்டுகளை வீழ்த்திய பும்ரா ஆட்டநாயகன் விருதை வசப்படுத்தினார். T20 உலகக்கோப்பை வரலாற்றில் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா பெற்ற 7வது வெற்றி இது. நடப்பு T20 உலகக்கோப்பை தொடரில் தொடர்ச்சியாக 2 தோல்விகளை சந்தித்துள்ளதால் பாகிஸ்தானின் அடுத்த சுற்று வாய்ப்பு மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.